தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக பாஜக தலைமை கையாளும் சில யுத்திகளும் பல்வேறு பகுதிகளில் அக்கட்சிகளுக்குள் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறதா என்பது பற்றி நமது கடையர் டிவியில் பார்க்கலாம். ஹிமாச்சல பிரச பிரதேசத்தில் மண்டி தொகுதியில் பாஜக வேட்பாளராக நடிகை கங்கனா ராணாவத் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. அந்த தொகுதி இப்போது காங்கிரஸ் வசம் உள்ளது. ஆறு முறை இது முதல்வராக இருந்த மறைந்த வீரபத்ர சிங்கின் மனைவி பிரதிபா சிங் தான் எம்பி. பிரதிபாவுக்கும் டெல்லி தலைமைக்கும் மனஸ்தாபம் என்பதனால் இந்த முறை போட்டியிடப் போவதில்லை என்ற முடிவில் இருந்தார். மாநிலத்தில் காங்கிரஸ் ஆட்சி என்றாலும் லோக்சபாவிற்கு பாஜக தான் என்ற முடிவில் மக்கள் இருந்தனர். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்களில் பாஜகவுக்கு அள்ளி கொடுத்த மாநிலம் இது. கங்கனாவுக்கு எளிதில் வெற்றி கிடைத்திருக்கும். ஆனால் கடந்த சில மாதங்களாக காங்கிரஸ் ஆட்சியை பாஜக சீண்டி பார்க்கிறது. ராஜ்யசபா தேர்தலின் போது சில காங்கிரஸ் எம்எல்ஏக்களை தன் பக்கம் இழுத்தது. அதனால் ஆட்சி ஆட்டம் காணவே காங்கிரசார் தங்களுக்குள் இருந்த கசப்பை ஒதுக்கிவிட்டு ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். கட்சி மேலிட வாய்ப்பளித்தால் மீண்டும் போட்டியிட தயார் என்று பிரதிபா சிங் அறிவித்திருக்கிறார். காங்கிரஸில் இப்படி ஒரு மாற்றம் என்பதனால் பாஜகவுக்குள் நேர் எதிர்மாற்றம். காங்கிரஸில் இருந்து வந்தவர்களுக்கு அதிக தேர்தல் வாய்ப்பு அளிக்கப்படுவதாக அதிருப்தி கிளம்பியிருக்கிறது. கங்கனா போட்டி என்றாலும் அது வெளிப்படையான எதிர்ப்பாக மாறிவிட்டது. டெல்லியிலிருந்து இப்படி முடிவெடுத்திருக்கிறார்கள். உள்ளூர் தலைவர்களுக்கு மதிப்பில்லை, தேவையில்லாமல் எதிர்க்கட்சி ஆட்சியை கவிழ்க்கும் வேளையில் இறங்கியிருக்கின்றனர் என்பதே உள்ளூர் தலைவர்களின் குற்றச்சாட்டாக எழுந்திருக்கிறது. பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் மகேந்திர சிங்கின் மகன் ஹிதேஸ்வர் சிங், முன்னாள் பொதுச் செயலாளர் ராம் சிங், முன்னாள் சட்டசபை உறுப்பினர் கிஷோரி லால் சஹார் ஆகியோர் அதிருப்தி தலைவர்களை இணைக்கும் பணியில் இறங்கியிருக்கிறார். டெல்லி மேலிடத்தில் சமாதான முயற்சி எதுவும் இதுவரை எடுபடவில்லை. கட்சிக்காகவும் கொள்கைக்காகவும் உயிரை கொடுத்து வேலை செய்தோரை விட்டுவிட்டு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்ற காரணத்தை சொல்லி புதிதாக வருவோருக்கு வாய்ப்புகளை அள்ளி கொடுத்தால் கட்சி உருப்படாது என்று இவர்கள் பேசுவது கங்கனாவுக்கு பெரும் சங்கடமாக உருவெடுத்திருக்கிறது. அதே நேரத்தில் குஜராத் மாநிலத்தில் எடுத்து சொன்னோமென்றால் குஜராத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளாக பாஜக ஆட்சி செய்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அனைத்து தொகுதிகளையும் வென்றிருக்கிறது. எதிர்க்கட்சிகளே கண்ணில் தென்படாத மாநிலம். இப்படி ஒரு மாநிலத்தில் இரண்டு பாஜக வேட்பாளர்கள் போட்டியில் இருந்து விளங்குவது சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயமா? ரஞ்சன் பென் பட், பிகாஜி தாகூர் என்ற இருவரும் விலகியிருக்கிறார்கள். பிகாஜி தாக்கூர் விஸ்வ ஹிந்து பரிஷத்தில் இருந்து வந்தவர். குஜராத், ஊபி உள்ளிட்ட பல மாநிலங்களின் தேர்தல் பணி அனுபவம் பெற்றவர். அடிமட்டத்தில் இருந்து வந்தவர். அதே சமயம் கட்சியினரிடமோ மக்களிடமோ பெரிய செல்வாக்கு கிடையாது. ஆனால் ரஞ்சன் பென் பட் அப்படி இல்லை. குஜராத் பாஜகவில் நன்கு அறியப்பட்ட பெண் தலைவர்களில் ஒருவராக இருக்கிறார். இரு தொகுதிகளிலும் நின்று வென்ற மோடி வாரணாசியை கையில் வைத்துக் கொள்வதற்காக வடாதாரா பதவியை ராஜினாமா செய்தபோது அந்த இடத்தில் அன்றைய முதல்வர் ஆனந்தி பென் பட்டேலால் நிறுத்தப்பட்டவர். தொடர்ந்து இருமுறை அந்த தொகுதியை வென்றவர். இருவருக்குமே கட்சியில் கடுமையான எதிர்ப்பு. கட்சியினிடத்தில் செல்வாக்கு பெற்றோர் தொகுதியில் இருக்கும்போது இவரை ஏற்க மாட்டோம் என்று பிகாஜி நிராகரித்திருக்கிறார். நன்றாக பணியாற்றிய எம்பிக்கள் பலருக்குமே வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ள நிலையில் சரியாக பணியாற்றாத இவருக்கு ஏன் மீண்டும் வாய்ப்பு கொடுக்கிறீர்கள் என்று கேட்ட ரஞ்சன் பெண்ணனை நிராகரித்தனர். இதெல்லாம் நான்கு சுவற்றுக்குள் நடக்கவில்லை. ரஞ்சன் பெண்ணை மீண்டும் மீண்டும் அறிவிக்க வேண்டிய கட்சிக்கு என்ன நிபந்தம் இருக்கிறது என்று ஊடக சந்திப்பில் கேள்வி எழுப்பியிருக்கிறார் பாஜகவின் மகிழா மோர்ச்சா தேசிய துணைத் தலைவர் ஜோதி பாண்டியா. ரஞ்சன் பெண் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளோடு வடதராவில் பல இடங்களில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டது. பிகாஜி தன் ஜாதிய ஜாதியை மாற்றி கூறி வாய்ப்பு தேடுவர் என்று வெளிப்படையாக விமர்சித்தனர். மாவட்ட பாஜக தலைமை அலுவலகத்திற்கு வெளியே கூடி தங்களின் காவி துண்டுகளை எரிந்து எதிர்ப்பு தெரிவித்தனர். தங்களின் சொந்த ஊருக்கு வெளியே போட்டியிடும் மத்திய அமைச்சர்கள் மன்சுக் மாண்டாவியா மற்றும் புருஷோத்தம் ரூபாலா தேர்வும் கூட இப்படி எதிர்ப்பை உருவாக்கியிருக்கிறது. பாஜகவில் இதெல்லாம் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனெனில் இதுவரை குஜராத்தில் இப்படியெல்லாம் நடந்ததே இல்லை என்கின்றார்கள். மோடி ஷா நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள மாநிலம் என்பதால் இந்த குரல்கள் மறைமுகமாக கட்சி தலைமைக்கு எதிரான குரலாக இருந்து வருகிறது. இந்த அதிருப்திக்கு காரணம் டெல்லி மயமாதால் இப்போது வேட்பாளர்கள் நேர்காணல் எல்லாம் சம்பிரதாயம் போல் ஆகிவிட்டது. வந்தனர், வந்த வேகத்தில் சென்றனர். முடிவெல்லாம் முன்பே டெல்லியில் எடுக்கப்பட்டு விட்டது. மேலே இருந்து இப்படி ஆட்கள் திணிக்கப்பட்டால் காங்கிரஸ் போல் பாஜகவும் ஆகிவிடும் என்று கட்சியில் குமுறுகிறார்கள். மகாராஷ்டிரா மாநிலத்தில் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் மகாராஷ்டிராவில் சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் என இரு கட்சிகள் பாஜகவை உடைத்திருக்கிறது. இரண்டு நிகழ்வுகளுமே கட்சியின் பிரதான தலைவரிடமிருந்து கட்சியும் சின்னமும் பறிக்கப்பட்டிருக்கிறது. அதன் வாயிலாக ஏகாதிபத்தியத்தை அனுபவிக்கலாம் என்று பாஜக கணக்கு. ஆனால் இது மார்த்தனா மக்களிடையே கசப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார் கட்சி வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு மாராத்தால் நேசிக்கப்படும் தலைவர், அவரிடமிருந்து கட்சி பறிக்கப்பட்டதை மாரத்தாக்களால் ஏற்பட முடியவில்லை. மாரத்தாக்களுக்கான இடஒதுக்கீடு விவகாரத்திலும் பாஜகவால் மராத்தாக்கள் ஏற்ப ஏமாற்றமடைந்திருக்கிறார்கள். மராத்தா இனத்தைச் சேர்ந்த சிவசேனாவின் ஏக்நாத் ஷிண்டே முதல்வராக இருந்தாலும் முக்கியமான கோப்புகளை பாஜகவை சேர்ந்த துணை முதல்வர் பட்னாவின் தான் பார்க்கிறார். இதெல்லாம் சேர்ந்து பாஜகவின் மீது வெகுஜன கசப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தேசியவாத காங்கிரஸ் சிவசேனா உடைப்பால் எங்களுக்கு பெரிய லாபம் இல்லை. இரண்டு தேர்தல்களின் வெற்றியை அள்ளி கொடுத்த மாநிலம் இப்போது கடுமையான போட்டி இங்கே உருவாகியிருக்கிறது என்று உள்ளூர் பாஜகவினர் கூறுகிறார்கள். ஜார்க்கண்டில் பாஜக, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தான் மாறி மாறி ஆட்சி செய்கிறார்கள். தற்போது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கையில் ஆட்சி இருக்கிறது. பாஜக மாநில தலைவரான முன்னாள் முதல்வர் பாபுலால் மராண்டி இருக்கிறார். ஜார்க்கண்ட் மும் முக்தி மோர்ச்சா பழங்குடியின கட்சி.
பாபுலால் மராண்டி பழங்குடி இனத்தவர். மாநில ஆட்சி மாறி மாறி வந்தாலும் கடந்த இரண்டு லோக்சபா தேர்தல்களிலும் பாஜகவை பெருவாரியாக மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இருப்பினும் தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் முதல்வர் ஹேமந்த் சோரன் கடந்த ஜனவரி முப்பத்தொன்று அன்று நில ஊழல் வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். இது இங்குள்ள பெருவாரியான மக் பழங்குடி மக்கள் இடையே எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. ஒரு பழங்குடி சமூக தலைவர் முதல்வர் பதவியில் இருந்து காலி செய்துவிட்டனர். ஒரு பழங்குடி ஹேமந்த் சோரனை இன்னொரு பழங்குடி பாபுலால் மாராண்டியை வைத்து தீர்க்க பார்க்கின்றனர் என்ற கருத்து பரவலாக கேட்கிறது. இதுவரை அதாவது தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு பெரிய இடம் இல்லாமல் இருந்தது. இதுவரை தேர்தலில் ஓட்டு வங்கி அதிகரிக்குமே தவிர வெற்றிக்கு உதவா உத்தரவாதம் இல்லை என்கிறார்கள். இங்கே பாஜகவின் பெரிய ஆதரவு தளம் பிராமணர் சமூகம். அதிகாரத்தில் கட்சி இல்லாத இடத்தில் இத்தனை காலமாக பிடித்து நிறுத்தி வைத்திருப்பதில் இவர்களுக்கு பங்கு முக்கியமானது. இந்த முறை ஒரு பிராமணர் கூட கட்சி வாய்ப்பளிக்கவில்லை என்பது கட்சிக்கு காலகாலமாக வாக்களிப்போர் மத்தியில் விவாதத்தை உருவாக்கியிருக்கிறது. இலகணேசன், மைத்ரேயன், ஹெச் ராஜா, நிர்மலா சீதாராமன் என்ற பிராமண சமூகத்தைச் சேர்ந்த எல்லா தலைவர்களுமே படிப்படியாக திட்டமிட்டு ஓரங்கட்டப்பட்டு விட்டனர். எல்லா சமூகங்களுக்கும் பாஜக இடம் கொடுத்துள்ளது. ஆனால் யார் நின்றாலும் வெற்றி நிச்சயம் இல்லை என்ற சூழல் உள்ள தொகுதியை கூட எங்களுக்கு சமூகத்துக்கு ஒதுக்கவில்லை என்ற என்றால் என்ன அர்த்தம் என்று கேட்டார் ஒரு தலைவர். அதேபோல் ஆர் எஸ் எஸ் பின்புலம் உள்ள ஒரு பெரிய கட்சி கட்சியாக காலங்காலமாக பாடுபடும் தலைவர்கள் ஒதுக்கப்படுகின்றனர். சமீபத்தில் தடா பெரியசாமி விலகியதும் அதற்கு ஒரு உதாரணமாக என்கிறார்கள் பாஜகவினர். அதே நேரத்தில் பீகாரில் பீகார் பாஜகவின் மூத்த தலைவர் சுஷில் மோடிக்கு புதிய கூட்டணி வரைவிலான ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் அக்கட்சியின் தலைவர் நிதிஷ்குமார் செயல்படுவார் செயல்பாடுகள் முழுவதும் பிடிக்கவில்லை. அதனால் தன்னுடைய எதிர்ப்பை கட்சி தலைமை வரை பதிவு செய்திருக்கிறார்கள். அதேபோல் மத்திய அமைச்சரும் பீகாரியுமான கிரிராஜா சிங்கிற்கும் பாஜக தலைமை எடுக்க தயாராகும் ஒரு முடிப்பு கடும் அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கிறது. பீகாரின் முகம் அறிந்த ரவுடியாக வலம் வந்த பப்பு யாதவர் தற்போது சுயேட்சையாக சுயேட்சையாக லோக்சபா தேர்தலில் களம் இறங்கியிருக்கிறார். அவர் மீது பாஜக தலைமைக்கு திடீர் ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அவரை பாஜக பக்கம் திருப்புவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது. கிரிராஜ் சிங் அதிருப்தியான காரணமாகத்தான் இது இந்த விஷயத்தில் பாஜக தலைமை கடுமையாக எதிர்க்கிறார்கள் கிரிராஜ் சிங் அவர்கள். இப்படி பிரச்சனைகள் வரும் லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு பீகாரில் கடும் பின்னடைவை ஏற்படுத்தும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு தகவல் போனது. அதையடுத்து அப்பிரச்சனையை தீர்க்க களம் இறங்கி இருக்கிறார் அவர். அதனாலேயே லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்துக்காக தமிழகம் வருவதாக இருந்த அமித்ஷா தன்னுடைய பயணத்தை திடீரென ரத்து செய்து விட்டிருக்கிறார். இப்படி பல மாநிலங்களில் பாஜகவில் சுயமாக வளர்ந்து நிற்கும் தனிப்பட்ட தலைவர்களை அக்கட்சி தலைமை விரும்பவில்லை. இதனால் ஒவ்வொரு மாநிலத்திலேயும் கட்சிக்குள் ஏகப்பட்ட குழப்பங்கள். இதை பாஜக வியூகமாக கருதி செயல்படுவதுதான் இப்போது பல மாநிலங்களிலும் அக்கட்சிக்கு முட்களாக விசுரூபம் எடுத்திருக்கிறது. ஒரு காலத்தில் இந்த பாதையை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்தது செய்தது காங்கிரஸ். அக்கட்சிக்கு காலப்போக்கில் சறுக்கல் ஏற்பட்டது. அதை உணர்ந்து பாஜக தலைமை செயல்பட வேண்டும் என பாஜகவுக்குள் பல பலமான குரல்கள் ஒலிக்க துவங்கியிருக்கிறது என்று நமக்கு செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கிறார்கள்.